வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் manalan, Astro manalan TV YouTube channel வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பொதுவான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக காலபுருஷ தத்துவத்திற்கு 8வது ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டம், போர்க்களம். அதையே போராட்டத்தையும் போர்க்களத்தையும் தடைகளையும் தாமதங்களையும் வம்பு வழக்கு சிக்கல் எல்லாத்தையுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அதை கவசமாகவே அணிந்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பவர்கள். அதனால் அவர்களுக்கு இயற்கையிலேயே மன தைரியம், போராடும் குணம், போராட்ட எண்ணம், இந்த மாதிரியெல்லாம் அவங்க மனசை வந்து அவர்கள் வலுவாக்கி கொண்டிருப்பார்கள். அதனால் இந்த விருச்சிக ராசிக்கு இதனுடைய சின்னம் வந்து தேள் அப்படின்னு சொல்லுவாங்க. விருச்சிக ராசி நண்பர்களிடம் பக்குவமாக பேசணும். பக்குவமாக பேசலைன்னா தேள் மாதிரி கொட்டிடுவாங்க. பொதுவாக இந்த ராசிக்கு இந்த ராசியினுடைய உடல் உறுப்புகளில் வந்து இந்த ராசி வந்து ஆண் பெண் மர்மஸ்தானங்களை குறிக்கக்கூடிய இடம். அதனால் விருச்சிக ராசியில் தீய கிரகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் மர்மஸ்தானங்களில் நோய் தாக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்க தீய கிரகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரியான நோய்களை கொடுத்துரும். அதை வந்து நீங்கள் மருத்துவரிடம் சென்று அந்த நோய்க்கான வைத்தியத்தை நீங்கள் எடுத்துக்கிறணும். ரெண்டாவது, இந்த விருச்சிக ராசியோட பாக்கியாதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 9 10 கூடிய சூரியனும் சந்திரனும் சூரியனும் இந்த ரெண்டு ராஜகிரகங்கள் வர்றதுனால பாக்கியாதிபதியாக தொழில் ஸ்தானாதிபதியாக தர்மாதிபதி கர்மாதிபதினு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு ஒளி கிரகங்கள் இப்படி இந்த மாதிரி யோகமான அமைப்பில் வர்றதுனால பெரும்பாலும் ஓரளவு அவங்களுக்கு சொத்து சேர்ந்து சொத்து இருக்கும். இவர்கள் வந்து பொதுவாக நாலு பேருக்கு வந்து தெரிஞ்சவங்களாக அறிமுகமானவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் பிரபல்யமானவங்களாகவும் இருப்பாங்க. உரத்த குரலில் பேசுவாங்க. அதனால் இவர்கள் வந்து வீணாக கஷ்டப்பட்டு கடினப்பட்டு சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்து நிறைய சொத்துக்களை சேர்த்தாங்கன்னு சொன்னாலும் அதை இவர்கள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள் நிறைய ஆயிரும், போயிடும். இதை மற்றவங்க தான் அவங்களுடைய சொத்துக்களை அனுபவிப்பாங்க. அதனால் சொத்து சேர்க்குறதுல ஆர்வத்தை விட்டுட்டு மனம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் எப்போவுமே வச்சுக்கிறதுல இந்த விருச்சிக ராசி நண்பர்கள் அவருடைய மனதை வந்து இந்த மாதிரி போக்கில் நீங்கள் சந்தோஷமாக எப்படி வச்சுக்கிறது, மனசை ஓரளவு சம்பாரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகளை உருவாக்கி மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. நீங்கள் எவ்வளவு தான் உழைத்தாலும் விருச்சிக ராசி நண்பருடைய சொத்து பத்துக்களை எல்லாம் வந்து மற்றவங்க தான் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதனால் நீங்கள் மனம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகளை சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கிக்கிறது பெரும்பாலும் நல்லது. இப்போ வந்து இது வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளோட பிரச்சனை, குழந்தைகளுக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் ஆகாத பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய பிரச்சனைகள், இது மாதிரியெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்த காலங்கள்லாம் இப்போ இந்த 2024 மே 1ஆம் தேதிக்கு பிறகு மாறப்போகுது. அதனால் எல்லாமே சந்தோஷமாக பிரிந்திருந்த கணவன்மார்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். குழந்தைகள் வந்து வெறுப்புகளையெல்லாம் உங்கள் மேலே இருந்த வெறுப்புகளையெல்லாம் தவிர்த்துட்டு உங்கள் மேலே பாசமாகவும் உங்களோட இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்துடும். அதனால் நீங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. புதிய உறவுகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். கணவன் மனைவி யாருக்காவது திருமணம் ஆகலைன்னு சொன்னால் அடுத்த ஓராண்டு 2024 மே 1க்கு பின்னால் அடுத்த ஓராண்டுக்கு குரு பலம் இருக்கிறதுனால ஏழாவது இடத்துக்கு குரு விருச்சி ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு குரு வர்றதுனால நல்ல யோகமான திருமண யோகங்களெல்லாம் அமைப்புகள் எல்லாம் கொடுத்துரும். அதனால் அடுத்து வந்து நீங்கள் ஏற்கனவே 11ல் கேது பகவான் இருக்கார். அவர் ஏற்கனவே ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பதற்கான சூழ்நிலையில் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ மேற்கொண்டு இந்த குரு பெயர்ச்சி 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய போராட்டமான வாழ்க்கையில் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு, நீங்கள் நினச்ச மாதிரியான வேலைக்கு போகிறது, தொழில் பண்ணுறது, மூத்த சகோதரனுடைய ஆதரவுகள் உதவிகள், மூத்த சகோதர சகோதரிகள் அவர்களுடைய ஆதரவுகள் உதவிகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எல்லா விதமான உங்களுடைய ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் தைரியமாக பழைய அந்த போராட்டமான அந்த வாழ்க்கை எண்ணங்களையும் சிந்தனைகளையும் விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான எண்ணங்களை நீங்கள் வளர்த்துக்கிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நல்ல இந்த குரு பகவான் வந்து குரு பெயர்ச்சி வந்து நல்ல பலனை கொடுக்க போகுது உங்களுக்கு. அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதுலேயுமே சிக்கல் இருக்கும், தடைகள் இருக்கும், தாமதங்கள் இருக்கும். எங்கே போனாலும் வம்பு வழக்கு, எதை தொட்டாலும் பிரச்சனை, இந்த மாதிரியான சூழ்நிலையிலே தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் அதையெல்லாம் நீங்கள் பெருசுபடுத்தாமல் இந்த கிரக பெயர்ச்சிகள் வந்து குரு பெயர்ச்சி வந்து இப்போ நல்ல பலனை கொடுக்க இருக்கிறதுனால உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தை காமிச்சு இப்போ என்ன மாதிரியான பலன்கள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு தெளிவுபடுத்திக்கங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல அற்புதமான அருமையான வாழ்க்கையும் யோகங்களையும் உங்களுடைய கனவுகளையும் கற்பனைகள்லாம் ஆசைகள் அபிலாசைகள் நீங்கள் என்னென்ன மனசில் நினைக்கிறோம் அதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் வந்து குரு பெயர்ச்சி ஆகிருக்கு. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட விருச்சிக ராசி நண்பர்கள் கவலைகள்லாம் மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பதற்கான சூழ்நிலைகளை வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கங்க. தானாக குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த பலனையெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.